2 வாரமாக சாப்பிடாம இருந்த குட்டிக்கு பென்சிலின் ஊசியை போட்டு விட்டு அந்த பவர் தாங்க முடியாமல் ஒரே வாந்தி. வாந்தி நிற்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக வாந்தி. காலையில் சண்டேவாயிருச்சுன்றதுனால கொண்டு போக முடியல ஹாஸ்பிட்டலுக்கு. மறுநாள் கொண்டு போனாங்க. ட்ரிப் ஏற்றி விட்டுட்டு வாமிட் நிற்கிறதுக்கு வெறும் டானிக் எழுதி கொடுத்துருந்துருக்காங்க, ஊசி போடல. அந்த ட்ரிப் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரிப்பு வந்து ஏற்றுனதில் அவனுக்கு அந்த யூரின் வந்து நிறைய சேர்ந்து அந்த யூரினும் போகாமல் அந்த வாமிட்டும் நிற்காம கடைசியில்
ஏன்டா, என்னடா ஆச்சு?
ஃபுல்லாகவே அந்த உள்ளே இருக்கிற ரத்தமும் சதையும் பிஞ்சு வெளியே வந்து 2-3 தடவை அது மாதிரி வந்து அவனோட உயிரெல்லாம் பார்த்தீங்கன்னா போனதெல்லாம் ஒரு பெரிய கொடுமையான விஷயமா இருந்தது.
சரியா? ம்.
அதையெல்லாம் கண்ணால் பார்க்க முடியல. ஆனால் நான் பார்த்துட்டு என்னால் இன்னைக்கு வரைக்கும் என்னால் மறக்கவே முடியல. கண்ணுக்குள்ளே இருக்குது அவன் பட்ட கஷ்டம்.